Jaffna Podiyan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தையிட்டி போராட்டத்துக்கு வந்திருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு வழமையை விட கெடுபிடிகள், போலீஸ் இராணுவ கெடுபிடிகள் அதிகமாக இருக்கிற காணக்கூடியதாக உள்ளது. நுழைவாயிலே அங்கே ரோட்டிலேயே வச்சு ஆட்கள் பதிவு செய்து தான் உள்ளுக்கு அனுமதிக்கப்படணும். ஊடகவியலாளரும் சரி, சாதாரண மக்களும் சரி, பதிவு செய்யப்பட்டு தான் உள்ளுக்கு அனுமதிக்கப்படணும். அதே நேரத்தில் அந்த இன்றைக்கு கொண்டு வந்து வைக்கப்பட இருந்த புத்த சிலை வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னம் இராணுவ கேன்டீனில், அதாவது வந்து சிற்றுண்டி சாலையில் வச்சு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் இன்றைக்கு இதை கொண்டு வந்து வைக்க போயினோமா என்ன என்னதை தான் இந்த காணொலி நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்தும் பொதுமக்கள், அரசியல்வாதிகள் என்ன போராட்டத்துக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறோம். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போகலாம்.
சட்டவிரோத விகாரைக்கு, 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 வந்திருந்த புத்தனுக்கு, வந்திருந்த புத்தனுக்கு,
சட்டத்துக்கு புறம்பான இவர்கள் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களை பொறுத்த மட்டிலே இதற்கு சர்வதேச தலையீடு தேவை. சர்வதேசம்தான் எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இலங்கை அரசாங்கத்திடமோ அல்லது இலங்கையை சேர்ந்த எந்த ஜனாதிபதியிடமோ நாங்கள் நம்பிக்கை கொள்வதாக இல்லை. இன்று கூட ஒரு மாற்று அரசாங்கம் வந்ததன் பிற்பாடும் எங்களுடைய மக்கள் நிராயுத பாணிகளாக இந்த சாத்வீக போராட்டம் செய்கின்ற பொழுது எங்களுடைய வணக்கத்துக்குரிய வேலன் சுவாமி அவர்களை சென்ற போராட்டத்திலே அடித்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற முறையிலே அவரை அடாத்தாக கைது செய்து ஒரு அநாகரிகமான முறையிலே நடந்து கொண்டார்கள். எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் வேண்டி நிற்பதெல்லாம் நாங்கள் எங்களுடைய நிலங்களிலே, வடக்கு கிழக்கு எங்களுடைய தமிழர் தாயக பூமி, எங்களுடைய நிலங்களிலே நாங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு சர்வதேச சமூகம் தலையீடு செய்ய வேண்டும். நாங்கள் உயிர்களை பலியாக்கி இருக்கின்றோம், இனப்படுகொலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றும் தமிழர் தாயக நிலப்பகுதியிலே கட்டமைக்கப்பட்ட நிலையிலே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு அங்கம்தான் இந்த திஸ்ஸ விகாரை. எனவே இந்த எங்களுடைய மண் விடுவிக்கப்படும் மட்டும் சாத்வீக ரீதியிலே நாங்கள் போராடுவோம் என்பதை இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம்.
வணக்கம். மூன்றாம் தேதி சனிக்கிழமை இன்று காலை நாங்கள் அனைவரும் தையிட்டிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக, பௌத்த மயமாக்கலுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போராட்டத்தினுடைய அங்கமாக இன்றைய தினமும் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்ற அதே நேரம், எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகத்தான் தாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் ஸ்ரீலங்கா அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை, கால தாமதமாகின்ற நீதி என்பது நீதியே இல்லை என்பதற்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையிலே மக்களுடைய காணிகள் உடனடியாக ஒரேடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களிலே அனைவருடைய வேண்டுகோளாகவும் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போல ஸ்ரீலங்கா அரசினுடைய உள்ளக கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நீதியை காக்க வேண்டிய காவல்துறையை நீதியை மீறி எங்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் சட்டத்தை மீறுகின்ற சட்டவிரோதமாக நடக்கின்ற போலீஸ் காவல்துறையினர் யார் கைது செய்வது என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த காவல்துறை இயந்திரமாக இருக்கலாம், தொல்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இந்த வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை இந்த தொல்லியல் திணைக்களம், ஸ்ரீலங்கா காவல்துறை, அரச பாதுகாப்பு படைகள் அனைவரும் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்கின்ற நிலைதான் இந்த அனுர அரசு ஆட்சி காலத்திலும் தொடர்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் எழுச்சியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஒருமித்த குரலாக நாங்கள் போராடித்தான்.
நீதிமன்றம் பல்லாகம் வழக்கு இலக்கம் ஏஆர் நாற்பத்தேழு இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேச பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சாருகன், சாருகன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்வத்துறை பொன் குணரத்னம், நாகேந்திரம் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலீபன், ஜெகதீஸ்வரன் சற்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிதரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். யாழ் மாவட்ட உப bishop S D S Selvan pastor, யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், ஊரணி அந்தோனியர் தேவாலய திருத்தந்தை சுதர்சன், தியாகராசா நிரோஸ், ஸ்ரீ அனிக்லிஸ் பிரேம் ஸ்டாலின், வன்னியசிங்கம் பிரபாகரன். கட்டளை பலாலி பொலிஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக் கூடாது எனவும் வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்ட கோவை பிரிவு நூற்றி ஆறு மூன்றின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. நீதவான் மல்லாகம்.
Jaffna Podiyan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது தையிட்டி போராட்டத்துக்கு தான். இன்றைக்கு வழமையை விட கடும் நெருக்கடியாக இருக்கிறேன்டா வார இடத்துலையே முன்னுக்கு வச்சு போலீஸார் வந்து.
படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே.